ஸ்ரீமதே ராமானுஜாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய பையனுடைய ஜாதகத்தை கொடுத்து, சார் இதுக்கு வந்து பலன் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ முதல்ல நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த ஜாதகத்தை கணிச்சுக்கிட்டு இந்த லக்ன கொடுப்பனை எவ்வாறு இருக்குது, அப்போ அந்த லக்னம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து மற்ற பாவங்களுக்கு வந்து நிறைய ரிப்பீட் ஆகுதா அப்படிங்கிற அந்த விஷயத்தை நான் நல்லா பார்த்துக்கிடுவேன். அப்படி பார்க்கும்போது சில கேள்விகள் வந்து உதயமாகும். இப்போ அதெல்லாம் நம்ம வந்து கேட்கும் போதோ அல்லது சொல்லும் போதோ பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து கரெக்டாக வந்து அமையும். இது ஏன் அப்படின்னா, நம்ம ஆளுங்கிரகம் மூலியமாக ஒரு ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு நேர திருத்தம் செஞ்சு நம்ம அந்த விஷயத்தை எடுத்து சொல்லும்போது அது வந்து அவ்வளோ கச்சிதமாக வந்து அமையும். ஒரு வாட்டி அந்த ஜாதகத்தினுடைய அந்த கொடுப்பனை வந்து உட்கார்ந்துருச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக மாறாது. அதாவது எத்தனை வாட்டி அந்த ஜாதகம் பார்த்தாலும் அதே கொடுப்பனை தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இப்போ அதன் அடிப்படையில் ஒரு பெற்றோர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பையனுடைய ஜாதகத்தை நம்மகிட்ட கொடுத்தாங்க. நம்ம ஜாதகம் கணிச்சாச்சு. ஜாதகம் கணிச்சிட்டு நம்ம பார்க்கும்போது எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, நிறையா பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து நிறையா பாவங்கள் அல்லது நிறையா வீடுகள் வந்து 6 மற்றும் 12ஆம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பில் தான் இருக்கு. அப்போ லக்ன கொடுப்பனை எவ்வாறு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 6, 9, 12 இது மாதிரியான ஒரு பாவ தொடர்பில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது நிறையா பாவத்துக்கு ரிப்பீட்டாக வந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த 6ஆம் பாவத்தினுடைய தன்மை என்ன, 12ஆம் பாவத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த 6ஆம் பாவம் அப்படிங்கிறது சார் தனியாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த 7ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒருவரோட இணைஞ்சு இருக்கிறது அல்லது கூட்டு சேர்றது அப்படிங்கிறது இந்த 7ஆம் பாவம். எப்பயுமே தனியாக இருக்கிறது அப்படிங்கிறது இந்த 6ஆம் பாவம். இன்னொரு ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கூடவே இந்த 12 சேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்க ரிசர்வ் டைப்பாக மாறிடுவாங்க சார் ஆக்சுவலாக. ஏன்னா இந்த 12 அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது ஒரு விஷயத்தை வந்து தனக்குள்ளேயே வச்சிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த 12ஆம் பாவம் ரகசியம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்போ 6ஆம் பாவம் அப்படிங்கிறது என்ன சார் சொன்னோம், ஒரு தனிமையாக இருக்கிறது, தனித்துவமாக இருக்கிறது, வாழ்க்கையில் கொஞ்சம் போராடி வெற்றி பெறுறது, இது பூராமே இந்த 6ஆம் பாவத்தினுடைய ஒரு தன்மை. 12 அப்படிங்கிறது கொஞ்சம் ரிசர்வ்டாக இருக்கிறது, தன்னுடைய விஷயத்தை டக்குன்னு வந்து வெளிக்காட்டாமல் இருக்கிறது, தனக்குள்ளேயே வச்சிருக்கிறது, இது பூராமே இந்த 6 12னுடைய ஒரு குணாதிசயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இது லக்னத்தோட நிற்காம நிறைய பாவங்களோட ரிப்பீட் ஆகுது அப்படின்னா ஜாதகர் கண்டிப்பாக ரிசர்வ் டைப்பாக தான் இருக்கார், ரிசர்வ் டைப்பாக தான் இருப்பார். இப்போ அதை வச்சு நான் சில பலன்கள் வந்து சொன்னேன். சார் உங்கள் பையன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிசர்வ் டைப்பாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையனுக்கு நண்பர்கள் வந்து ரொம்ப குறைவாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவர் வந்து பழகுறதே ரொம்ப குறைவான நபர்கள்கிட்ட தான் பழகுவார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ரகசியத்தை வெளியே யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் யாரையும் டக்குன்னு வந்து நம்ப மாட்டார். இது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து சொன்னப்போ அவங்க வந்து எதையுமே மறுக்கலை.
அப்போ ஒரு ஜாதகத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது லக்னத்திலிருந்து தொடங்கி மற்ற பாவங்களினோட பயணம் ஆகுது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு சிந்தனை மட்டுமல்லாம அந்த சூழலும் அப்படியே அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்போ இந்த 6ஆம் பாவம் மற்றும் 12ஆம் பாவம் நிறைய ரிப்பீட் ஆன நபர்கள் வந்து எப்படி சார் இருப்பாங்க அப்படின்னா, ஒரு இடத்துக்கு அவங்க வேலைக்கு போறாங்க அப்படின்னா பல்ல கடிச்சு தான் சார் வேலைக்கு போவாங்க. ஏன்னா இந்த 6ஆம் பாவம் அப்படிங்கிறது தனிமையா இருக்கிறது, தனித்துவமா இருக்கிறது. யாருக்கும் வந்து அடிமையாலாம் போக மாட்டாங்க அவங்க. ஆக்சுவலாக தனக்கு கீழே வந்து அடிமையாக வேணா ஆளை சேர்த்துக்குவாங்களே தவிர பெரிய லெவலில் யாருக்கும் வந்து அடிபணிஞ்செல்லாம் அவங்க வந்து போக மாட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பெரிய லெவலில் இன்னொருத்தன் கீழே போய் வேலை பார்க்குறதுக்கெல்லாம் உடன்பாடே இல்லை இந்த ஜாதகருக்கு. அதனால் இப்போ பெற்றோர் வந்து இவருக்கு வந்து ஒரு கடை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ அதை வச்சு தான் வந்து போயிட்டுருக்காரு. ரைட், எவ்வளோ பார்த்தாச்சு. அப்போ இது திருமண வாழ்க்கையை வந்து பாதிப்பா? முக்கியமான கேள்வியாக தானே. இவருக்கு வந்து எப்போ திருமணம் நடக்கும், எப்போ திருமண வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமா இருப்பாரா, என்ன விஷயம், அதான் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ இதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த ஜாதகத்தையே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு உதாரண ஜாதகத்தோட பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்கள் ஸ்க்ரீனில் வந்து ஒரு உதாரண ஜாதகம் வந்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு ஆணினுடைய ஒரு ஜாதகம். பிறந்த தேதி 12/4/2000 பிறந்திருக்காரு. இப்போ இவருடைய லக்னம் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 6, 9, 12ஆம் பாவத்தினுடைய இயக்கத்தில் தான் இவருடைய லக்னமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பாவங்கள் பார்த்தீங்கன்னா 6, 9, 12 கிட்டத்தட்ட வந்து 12ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவத்தினுடைய தாக்கம் வந்து நிறைய இடத்துல வந்து இந்த ஜாதகத்தில் வந்து இருக்குது ஆக்சுவலாக. அப்போ முக்கியமாக நம்ம வந்து இந்த வயசில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா 6, 9, 12 தான் நமக்கு வந்து இருக்குது. அப்போ இவருடைய திருமண வாழ்க்கை வந்து எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இவருடைய ஜாதகம் பொறுத்தவரையிலும் ரொம்ப அந்யோன்யமாலாம் பழக மாட்டார் அப்படின்னு அர்த்தம் சார். இப்போ இவருக்கு வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப அந்யோன்யமாலாம் பழக மாட்டார். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பெண்ணை பார்த்தீங்கன்னா தனக்கு அடிமையாக கூட வச்சிருப்பாரு அப்படின்னு அர்த்தம். அதாவது தான் சொல் பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போவே இவர் வந்து தன்னுடைய பெற்றோருக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்ன வேணா பொண்ணு பாருங்க எனக்காக, ஆனால் எனக்கு ஏற்ற மாதிரி அந்த பொண்ணு இருந்தால் மட்டும்தான் நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி நிறையா கண்டிஷன் வந்து போடுறது. இந்த 6, 12 கண்டிஷன் வந்து நிறையா போடக்கூடியதான ஒரு சூழல் வந்து ஏற்படும். இப்போ இப்படி தான் இவருடைய வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு. இப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நல்லா வேலைக்கு போகக்கூடியதான ஒரு பெண்ணாக பாருங்கள், அதுதான் வந்து அமையும். ஏன் அப்படின்னா இந்த கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய நேரம் வந்து குறைவாக இருக்கணும் வீட்டில். அது மட்டும் இல்லாமல் அந்த வரக்கூடிய பெண்ணுக்கிட்ட இருந்து இவர் பொருளாதார மெட்டீரியல் பெனிஃபிட் வந்து கண்டிப்பாக எதிர்பார்ப்பார். அதனால் வேலைக்கு போகக்கூடியதான ஒரு பெண்ணை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது இந்த ஜாதகம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமைப்பாக இருக்கும். இல்லை வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நம்ம சொல்லியிருக்கோம்.
அப்போ ஒரு ஜாதகம் நம்ம பார்க்கும்போது அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அவர் வந்து எதை நோக்கி பயணிப்பார், அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன, கல்யாண சம்பந்தமான விஷயத்தில் எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்கும், வேலை சம்பந்தமான விஷயத்தில் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும், நண்பர்கள் சம்பந்தமான விஷயத்தில் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும், இது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நம்ம ஒரு ஜாதகத்தில் நம்ம வந்து பார்க்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜாதகத்தை டிகிரி வைஸாக பிரித்து அதுக்குண்டான பாவ தொடர்புகள்லாம் அமைச்சு இந்த கட்டத்தை நம்ம அமைச்சா மட்டும்தான் இது மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம அழகாக சொல்ல முடியும். நம்ம வெறும் ராசி கட்டம் மட்டும் வச்சு ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும்னு வச்சுக்கிறீங்களேன், அங்கே வெறும் கிரக காரகத்துவம் தான் நம்மளால் வந்து எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரகம் அமர்ந்த இடம் அவ்வளோதானே ஒழிய அதுக்கடுத்து பார்வை பலன் அதெல்லாம் இருக்குது. பட் இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துல்லியமாக சில பலன்கள்லாம் நம்மளால் வந்து சொல்ல முடியாது. இப்போ இதுக்கு உயர்கணித சார ஜோதிட முறையில் ஒரு ஜாதகம் இப்படி தான் பார்க்கணும் அப்படின்னு சில விதிமுறைகள் இருக்குது. அதன் அடிப்படையில் நம்ம வகுத்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதே மாதிரி உங்கள் ஜாதகத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி படிக்கணும், இந்த உயர்கணித சார ஜோதிட முறையில் என்கிட்ட படிக்கணும் அப்படின்னாலும் என்னுடைய Whatsapp நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராம்.